ஹாய், என்ன இது கிராமத்து கோலம்?
ஆமாங்க, எங்க கிராமத்துல இது விட பெரிய பெரிய கோலம் எல்லாம் போடுவேன்.
ஐய, நான் இந்த கோலத்தை சொல்லலம்மா, இந்த கோலத்தை சொன்னேன். இந்த 87ல பாவாடை தாவணி மெட்ராசிய அசிங்கப்படுத்துறியம்மா.
எனக்கு கூட உங்க மாதிரிதான் ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசை. ஆனா எங்க அண்ணன் திட்டுவாரே.
என்ன பொல்லாத அண்ணன்? பெண்கள்னா சுதந்திரமா இருக்கணும். என் ட்ரெஸ் விஷயத்துல மட்டும் இல்ல, என் பர்சனல் மேட்டர்ல கூட எங்க அப்பா தலையிடுறதே இல்ல.
எங்க அண்ணன் அப்படி இல்ல, சினிமாவுக்கு கூட அனுப்ப மாட்டாரு. எப்பவாவது போனா கோயில் குளம்தான்.
உங்க வீட்டுல கோயில் குளத்துக்கு போக அனுமதி இருக்குல்ல? பின்ன என்ன, நானும் குளத்துக்கு தான் போறேன். ஸ்விம்மிங் பூல். உங்க ஊர் குளம் மாதிரி கரையெல்லாம் உடைஞ்சிருக்காது. தண்ணீர் தொட்டில மீன் நீந்துற மாதிரி ஹாயா நீந்தலாம். வரியா?
கொஞ்சம் இருங்க, அம்மா கிட்ட போய் கோயிலுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு ஓடி வந்துடுறேன். ஐயா, என்ன இது அசிங்கமா கையும் காலும் வெளியே தெரியுது?
தெரிஞ்ச என்ன, வழ வழன்னு வாழைத்தண்டு மாதிரி கையும் காலும் இருக்கிறப்போ எல்லாரும் பார்க்கணும், ரசிக்கணும். அதுல கிடைக்கிற சுகமே தனி.
அப்ப நான் அழகா இருக்கேனா?
ஃபேன்டாஸ்டிக். இப்ப நீ எப்படி இருக்க தெரியுமா? படிச்ச பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி இருக்க.
Hi Anu,
Hi Santhosh.
how are you?
இந்த முரட்டுத்தனம் தானே வேணாங்கிற. பை the by, இவ எங்க பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கா. ஏய், இவர் பெரிய பணக்காரர், டான்ஸ், ஸ்போர்ட்ஸ், கராத்தே எல்லாம் எக்ஸ்பர்ட்.
பேர் என்ன?
மல்லிகா.
ஓ, ஸ்வீட் நேம். என் பேர் சந்தோஷ். வாங்க ஸ்விம் பண்ண போலாம்.
வாமா.
கம்மா.
மஞ்சக்கிளி வஞ்சி கொடி நெஞ்சை கிள்ளாதே,
முன்னும் பின்னும் கிள்ள கிள்ள மெல்ல துள்ளாதே.
மஞ்சக்கிளி வஞ்சி கொடி நெஞ்சை கிள்ளாதே.
ஆஹா, முன்னும் பின்னும் கிள்ள கிள்ள மெல்ல துள்ளாதே.
நீரினில் ஆடும் தாமரை தண்டு,
தாமரை மீது வாலிப வண்டு,
தேன் தரும் பாத்திரம் நான் குடிக்க. மஞ்சக்கிளி வஞ்சி கொடி நெஞ்சை கிள்ளாதே,
முன்னும் பின்னும் கிள்ள கிள்ள மெல்ல துள்ளாதே.
1 2 3 4 1 2 3 4.
மோகங்கள் ஆயிரம் மாமாங்கம் தீராமல் வாழ்வது வாழ்வாகும்.
ஆரம்பம் ஆனது ராஜாங்கம், ஆசைகள் தானதன் பூர்வாங்கம்.
அம்மம்மா பூவானம் பாயாதோ,
அங்கங்கள் காயங்கள் ஆகாதோ.
ஆடையில் மேனியை நான் மறைக்க,
ஆயினும் பூக்களை நான் பறிக்க.
மஞ்சக்கிளி வஞ்சி கொடி நெஞ்சை கிள்ளாதே,
முன்னும் பின்னும் கிள்ள கிள்ள மெல்ல துள்ளாதே.
நீ என நான் மீட்ட, கல்யாணி மோகனம் நான் காட்ட,
கச்சேரி வேளையில் பாராட்ட, கல்யாண மாலையை நான் சூட்ட,
தெய்வீகம் வைபோகம் கூடாதா,
தேனாரும் பாலாரும் ஓடாதா,
பாலிலை போனதில் நான் மிதக்க,
ஆதியும் அந்தமும் நான் சிலிர்க்க, மஞ்சக்கிளி வஞ்சி கொடி நெஞ்சை கிள்ளாதே,
முன்னும் பின்னும் கிள்ள கிள்ள மெல்ல துள்ளாதே,
மஞ்சக்கிளி வஞ்சி கொடி நெஞ்சை கிள்ளாதே,
முன்னும் பின்னும் கிள்ள கிள்ள மெல்ல துள்ளாதே.
நீரினில் ஆடும் தாமரை கண்டு
தாமரை மீது வாலிப வண்டு,
தேன் தரும் பாத்திரம் நான் குடிக்க, மஞ்சக்கிளி வஞ்சி கொடி நெஞ்சை கிள்ளாதே,
முன்னும் பின்னும் கிள்ள கிள்ள மெல்ல துள்ளாதே.
லலா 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 லா.
ஏய் மல்லிகா, என்னடி உளர்ற? கனவா?
பின்ன உன்ன மாதிரி மூத்தவளுங்க சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை பண்ணிட்டு போகலைன்னா என்ன மாதிரி தங்கச்சிங்க கனவுலதான் சந்தோஷப்பட வேண்டியது இருக்கு.
ஐயோ.
சார், ராமானுஜன் சார், நான் எஸ் கோபால வந்திருக்கேன், கொஞ்சம் வரீங்களா?
பாப்பா சேஷகோபாலா, இன்னைக்கு என் பொண்டாட்டி வத்த குழம்பு வைக்கும் போதே தெரியும் யாரோ விருந்தாளிங்க வர போறாங்கன்னு. நீ வந்துட்ட.
என்ன பொல்லாத வத்த குழம்பு? நீங்க வடபாயத்தோட இற போறதுக்கான நேரம் வந்தாச்சு.
என்ன சொல்ற?
இவர் யாரு தெரியுமோ?
யாரோ நிக்கிறான்னு தெரியுது, யாருன்னு சொன்னா தானே தெரியும்.
இதான் எனக்கு பிடிக்கிறது இல்ல. அன்னைக்கு பீச்ல என் சொந்த செலவுல சுண்டல் வாங்கி கொடுத்து இவரை பத்தி ஒரு மணி நேரம் சொல்லியிருக்கேன்.
ஓஹோ, உங்க கூட ஆபீஸ்ல வேலை பார்க்கறா சொன்னீங்க மிஸ்டர் ராமு.
அவரே தான்.
வணக்கம்.
இந்த ராமுவுக்கும் ஸ்ரீ ராமனுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் மீசையும் வில்லும் தான்.
ஆரம்பிச்சுட்டான், பயப்படாதீங்க, அறுக்க ஆரம்பிச்சுட்டான்.
சார்
ஆபீஸ்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் ஏன் சொல்லணும்? விசாலாட்சி, காபி உண்டாமா? சேஷு என்னை பத்தி உங்ககிட்ட சொல்லிருப்பான்னு நினைக்கிறேன். நான் சொந்தமா வியாபாரம் பண்ணி நொடிச்சு போனவன்.
அப்படி இருந்து உங்க மகனை கஷ்டப்பட்டு எம்காம் வரைக்கும் படிக்க வச்சிருக்கீங்க. அதுக்காக உங்களை எவ்வளவு பாராட்டணும் தகும்.
படிக்க வச்சு என்னப்பா பிரயோஜனம்? படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கலையே இன்னும், அதுதான் என் வருத்தம்.
இனிமே அந்த கவலையே உங்களுக்கு வேணாம். பொறுப்பை சார் கிட்ட ஒப்படைங்க. இவர் முகராசி கிடைக்காத வேலையும் கிடைச்சிரும்.
அப்படியா? வேலை மட்டும் கிடைச்சிருச்சுன்னா என் மகனுக்கும் உங்க தங்கச்சிக்கு அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாம். ஒரு பைசா நீங்க வரதட்சணை தர வேண்டாம், நகை நட்டு எதுவும் செய்ய வேண்டாம். என் மனைவி விசாலாட்சி.
சௌக்கியமா இருக்கீங்களாமா? பையன் சேகரங்க
உள்ள படிச்சுட்டு இருக்கான்.
நான் சொல்லல, பையனுக்கு எப்பவும் படிப்புதான். அவன் படிச்ச புத்தகத்தை எல்லாம் அடுக்கி வச்சோம்னா ஸ்ரீரங்க கோபுரத்தோட பெருசா இருக்கான். சாப்பிடுங்க. வாடா சேகர், சௌக்கியமா? இவர் தான் மிஸ்டர் ராமு.
வணக்கம் சார்.
நான் சொல்லல, பையன் ரொம்ப மரியாதை தெரிஞ்சவன். குழந்தைய பார்த்தா கூட கும்பிட்டு அப்புறம் தான் கையில தூக்குவான். பாத்தீங்களா, பொண்ணு போட்டோவை பார்த்ததும் பையன் முகத்துல புது கலையே வந்துருச்சு. இதான் கல்யாண கலங்கிறது. ராமு சார், எவ்வளவு சீக்கிரத்துல நீங்க பையனுக்கு வேலை வாங்கி தரீங்களோ அவ்வளவு சீக்கிரத்துல உங்க தங்கச்சி இந்த வீட்டுக்கு மருமகளா வருவாங்க.
வரதட்சணைய பணமா நகையா கேட்காம வேலையா கேட்டிருக்காங்க. என்ன செய்யறது? உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கணும்னா அந்த உதவியை நீங்க செஞ்சுதான் தீரணும்.
நான் தயாரா தான் இருக்கேன். வேலை கிடைக்கிறது சுலபமாவா இருக்கு. ஒண்ணு லஞ்சம் கொடுக்க பணம் நிறைய வச்சிருக்கணும், இல்ல ஒரு எம்எல்ஏவையோ ஒரு எம்பியையோ தெரிஞ்சு வச்சிருக்கணும். நமக்கு தான் யாருமே தெரியாதே. படிப்பை மட்டும் வச்சுட்டு போய் வேலை கேட்டா நம்மள பைத்தியக்காரன் நினைக்கிறாங்க.
உங்களோட ஒன்னா காலேஜ்ல படிச்சவரு ஒரு பெரிய கம்பெனில ஆபீசரா இருக்கிறதா சொன்னீங்களே, அவர்கிட்ட போய் ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
நானும் அதான் யோசனை பண்றேன். ஆனா காலேஜ்ல படிக்கும்போது அவன் என்கிட்ட பழகுன விதமே வேற. இப்ப பணம் பதவிங்கிற அந்தஸ்துல அவன் எப்படி எல்லாம் மாறி இருக்கானோ.
இருங்க, யார் நீங்க, என்ன வேணும்?
மேனேஜர் பார்க்கணும்.
மேனேஜரை பாக்கணுமா? அவர் முக்கியமான ஃபைலை பார்த்துட்டு இருக்கிறார். போங்க சார், போய் மூலையில உட்காருங்க. போங்க, அட போங்கய்யா.
அப்ப நான் வரட்டுமா?
விடுறதுக்கே மனசு வரல. அப்ப ஈவினிங்
ஹோட்டலையும் ரூம் நம்பரையும் சொல்லிடுங்க, நானே வந்துடுறேன்.
பர்மனன்ட் ஹோட்டல் தான், பர்மனன்ட் ரூம் தான். அப்பப்ப சேஞ்ச் ஆகுறது பொம்பளைங்க மட்டும்தான்.
அவரோட ப்ரமோஷன்
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற? அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நீ மட்டும் மறக்காம ஈவினிங் வந்துரு.
வரேன்.
பாய்.
பாப்பா யாரு?
ஒரு வேலை விஷயமா மேனேஜரை பார்க்கணும்.
அப்படியே மேனேஜர் தனியா தான் இருக்கிறாரு, போய் பாருமா. போ போ போ.
ஏன்பா அந்த பொண்ணுக்கு முன்னாடி நான் வந்தேன், என்ன விட்டுட்டு அதை உள்ள அனுப்பிச்சிட்ட?
லேடிஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்னு நான் சொல்லல, மேனேஜர் சொல்லி இருக்கிறாரு.
எது? இந்த பாருப்பா, ஒரு முக்கியமான விஷயமா நான் அவரை பார்க்கணும். அவர் கூட படிச்சவரு.
கூட படிச்சவரா? 2 நாளைக்கு முந்தி கூட பிறந்த தம்பியே வந்தாரு, அவரை பார்க்க முடியலையே.
ஏன்
இதே மாதிரி அப்பவும் முக்கியமான ஃபைல பாத்துக்கிட்டு இருந்தாரு.
என்னையா பெரிய பொல்லாத ஃபைல? நானும் ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ற வந்தான், மெனக்கெட்டு தேடி வர்றான். ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குனா தேஞ்சா போயிருவீங்க. போய் ராமு வந்திருக்கேன்னு சொல்லு போ.
இதோ பாருங்க சார், அவரை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு நான் பியூன் மாத்திரம் இல்ல, பிஏ மாதிரி. அவர்கிட்ட உங்களுக்கு ஏதாவது காரியமாகணும்னா நீங்க எல்லாம் வந்து பிரயோஜனமே இல்ல.
உங்க வீட்டுல சம்சாரமோ சகோதரி இருந்தா அனுப்பி வைங்க.
என்னடா சொன்ன? ராஸ்கல்.
என்ன சார் இது, என்ன சார் இது, இதுக்கு போய் உணர்ச்சி வசப்படுறீங்களே? நான் உண்மையை தானே சார் சொன்னேன். இங்க பொம்பளை வந்தா தான் சார் காரியமே நடக்கும். இப்ப உள்ள இருந்து ஒருத்தி வெளியே போறாள, அவ யாரு, ஏன், எதுக்கு வந்தாரு உங்களுக்கு தெரியுமா? அவ புருஷன் ப்ரொமோஷனுக்காக மேனேஜரை தனியா சந்திக்க வந்தவ. சார், நீங்களும் மேனேஜரும் காலேஜ்ல படிச்சுட்டு இருந்த படிப்பே வேற, இப்ப அவர் நடத்திட்டு இருக்கிற பாடமே வேற.